Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் பார்த்த அதே டாபிக் தான். ஒரு ஊசியில் இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ஒரு ஆரி டிசைன் போட முடியுமா அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்த நெக் டிசைன் நீங்கள் பார்க்கலன்னா சைடில் தெரிகிற வீடியோவை போய் பார்த்துக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஹேண்ட் ஒர்க்கை நான் ஃபினிஷ் பண்ணலை, அதில் நெக் டிசைன் மட்டும் தான் கொடுத்துருப்பேன். இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே நான் ஊசியில் தான் கொறுத்து ஒட்டுனது, தென் ஸ்டிச் பண்ணது. பீட்ஸ் வந்து 4 mm பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். தென் கிளிப் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஒட்டுனது. எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ஒரு டிசைன் உங்களாலேயும் போடணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்னோடய சேனலுக்கு ஆதரவு தந்தீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இனியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த ஹேண்ட் ஒர்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நெக் டிசைன் பிடிச்சிருந்தால் அதையும் நீங்கள் போய் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணுன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம், நான் என் சேனலில் போடுறேன். நம்பர் வந்து வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நெக் டிசைன் போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டு வந்து எண்டில் செயின் ஸ்டிச் போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தவங்க இது பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் ஒரு வேளை இது பார்த்தீங்கன்னா, இந்த ஹேண்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கூட அந்த நெக் டிசைன் பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். நீங்கள் ஹேண்ட் ஒர்க்கு கூட இதை ட்ரை பண்ணலாம். இப்படி இப்போது செயின் ஸ்டிச்சு எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னா, நீடில் இது மாதிரி எடுத்துக்கோங்க. த்ரெட்டு சிங்கிள் ஸ்ட்ராண்டாக வேணுன்னா சிங்கிள் ஸ்ட்ராண்டாக எடுங்க. இப்போது இப்படி எடுத்ததுக்கப்புறமா ஒரு லூப் வரும் பாருங்கள், அதுக்கு உள்ளாரே அடுத்து நீடில் போட்டு எடுங்க. ரொம்ப ஈஸி தான் இது ஸ்டிச் பண்ணுறது. இப்போது நம்ம ஹேண்ட் ஒர்க் எப்படின்னு இது மாதிரி நான் 4 லேயர் போட்டிருக்கேன். 4 லேயர் இதுக்கு நம்ம எதுக்கு போடுறோன்னா, நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பீட்ஸ் வந்து அடி வாங்காது. இல்லைன்னா நம்ம சிங்கிள் ஃபுட்டு போட்டாலுமே பீட்ஸ் வந்து வளைச்சி நம்ம கழுத்தெல்லாம் ஷேப்புக்கு அடிக்கும்போது பீட்ஸில் மிஷின் வந்து அடிச்சிரும், நீடில் வந்து தட்டும். ஸோ அதனால தான் நான் வந்து இது மாதிரி 4 லைன் நம்ம போடுறது. இதை நீங்கள் இது மாதிரி போட முடியலைன்னா, செயின் ஸ்டிச் உங்களுக்கு போட கஷ்டமாக இருந்தால் நார்மலாக பாபினில் இந்த த்ரெட்டை சுற்றி அப்படி கூட நீங்கள் மிஷினில் அடித்து எடுக்கலாம். அடித்து எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் ஆரி ஒர்க் மாடலில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாடலில் பண்ணியிருக்கேன். இப்போது ஹேண்டுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக நான் ஸ்லீவோட மார்க்கிங்கை வரைஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மார்க்கிங் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நான் போட்ட இந்த நெக் டிசைனுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போது நீட்டாக நான் ஃப்ரேமில் மாட்ட போகிறேன் பாருங்கள். இது நான் இடையில வந்து டாட் வச்சுருக்கேன். கையோட அளவு ஸ்லீவோட அளவு நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஸோ ஸ்லீவுக்கு நம்ம எவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் ஃப்ரேம் போட போகிறேன். இப்போது ஃப்ரேம் போடுறது ரொம்ப ஈஸி தான். இது மாதிரி போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு அடிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஆரி நீடில் நம்ம ஒர்க் பண்ணுறப்போ தான் நம்ம நல்ல டைட்டாக கிளாத் இருந்தால் தான் நீடில் வந்து இன்சர்ட் ஆகும், உள்ளாடி குத்தி வெளியே எடுக்க முடியும். ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு டைட்டாக கிளாத் இருந்தால் போதும். நான் இப்போ ஃப்ரேமில் மாட்டுறதுனால நிறைய பேர் நினைப்பீங்க, ஐயோ என்கிட்ட ஃப்ரேம் இல்லை அப்படின்னு. இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ்லேயும் போடலாம். இப்போது பாருங்கள், இந்த ப்ளவுஸில் வந்து இது மாதிரி கர்வ் டிசைனில் கொடுத்துருக்காங்க, ஒர்க்கு ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதே யூஸ் பண்ணி ஒரு கர்வ் டிசைன் போடுறேன். ஆக்சுவலி நான் நெக் டிசைன் வந்து இந்த கழுத்தை கையை பார்த்து நான் போட்டது கிடையாது, நார்மலாக போட்டது தான். அப்புறமா தான் ஒரு ஐடியா தோணுச்சு, சரி எதுக்கு நம்ம அதே டிசைனில் பார்டர் போட்டு பண்ணணும், இதில் இருக்க அந்த கர்வ் டிசைனே நம்ம மாடலாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதே மாடலுக்கு நடு சென்டருக்கு இது மாதிரி வரைஞ்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு டிசைன் வேணும்னா நீங்கள் கழுத்தோட பேட்டர்னாக அப்படியே நீங்கள் கைக்கு பார்டர் போட்டு அப்படி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபேப்ரிக் க்ளூ போட்டு நான் வரைஞ்ச லைன் மேலே இது மாதிரி ஒட்டி கம் போட்டிருக்கேன். அப்புறமா இது மாதிரி ஸ்டோன் செயினை ஃபஸ்ட்டு ஒட்டிக்கோங்க. நம்ம கழுத்துக்கு ஒர்க் பண்ண மாதிரி தான் ஸ்டோன் செயினை ஃபஸ்ட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சுகர் பீடு கோர்த்து ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கரெக்டாக அந்த லைன் கிடைக்கும். இப்போ ஸ்டோன் செயின் ஒட்ட முடியாதவங்க, ஸ்டோன் செயின் கொஞ்சம் காஸ்ட்லி மீன்ஸ் 30 ரூபா மீட்ரு ஆகும். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக ஒர்க் முடிக்கணுன்னா நீங்கள் 45 ரூபாய்க்கு பீட்ஸ் வாங்கியிருப்பீங்க தெரியுமா, 4 mm பீட், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட வேறு ஏதாவது ஸ்டோன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை ஒர்க் பண்ணலாம். இப்போ நீட்டாக ஒட்டி விட்டதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பீட்ஸ் வந்து கோர்த்து எடுக்கிறதுக்காக நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். அது கூட மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். சேம் கலர் தான். நம்ம எந்த கலரில் கிளாத்து யூஸ் பண்ணுறோமோ அதே கலரில் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். நான் சிங்கிள் ஹேண்டால் எடுக்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. கையில் பேபி இருக்காங்க. ஸோ நான் அவளையும் வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டம். அதனால தான் நீங்கள் டபுள் ஹேண்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஃபுல்லாக சுகர் பீடை கோத்து எடுத்ததுக்கப்புறமா நீட்டாக B7000 come போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போது நீங்கள் இதில் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நம்ம எவ்வளோ பீட்ஸ் எடுத்தாலும் திரும்ப ரிமூவ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ B7000 come போட்டு ஒட்டுறதுனால உங்களுக்கு பீட்ஸ் வந்து இலகாது, நம்பி ஒட்டலாம். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறமா நீங்கள் சுகர் பீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடாக வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது நல்ல குறைஞ்ச சுகர் பீடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் டைம் வெளியில் நீங்கள் போட்டுட்டு போகும்போதே அது வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகிரும். சேம் லைக் பால் செயின் மாதிரி, பால் செயினும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் இது பால் செயின் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப கிராண்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ பால் செயின் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒர்க் பண்ணுற டைம் நமக்கு ஈஸியாக இருக்கும், வேலை ஈஸி, அவ்வளோதான். கொஞ்சம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நான் ஒன் டேயில் தான் இந்த ஒர்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன் ஒரு ப்ளவுஸு. தென் இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபாய் வாங்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு இது எத்தனை ரூபாய்க்கு நான் இந்த ஒர்க்கை போட்டு கொடுத்தேன்னு தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்கள் மைண்டில் என்ன இருக்குன்னு நான் அறியறதுக்கு தான் கேட்குறேன். ஸோ மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸுக்கு எத்தனை ரூபாய் வாங்கலாம், உங்கள் மைண்ட் படி எவ்வளோ ரூபாய் வாங்கலாம், இல்லை நீங்கள் ஆரி ஒர்க் போடுறவங்களாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ ரூபாய் வாங்குவீங்க அதை எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். நான் எவ்வளோ ரூபாய் வாங்கினேன்னு தெரிஞ்சுக்கிடணும்னா கமெண்டில் கேளுங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக நான் சுகர் பீடு கோர்த்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது இது மாதிரி கவர் போட்டு நீங்கள் இதில் சுகர் பீடு தட்டி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கோக்குறதுக்கு வசதியாக இருக்கும். நீட்டாக நீங்கள் கோத்ததுக்கப்புறமா B7000 come போட்டு ஒட்டலாம். அதனால தான் நான் சொன்னேன் ஓல்டு ப்ளவுஸில் கூட நீங்கள் இதை ஒர்க் பண்ணலான்னு. ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நீங்கள் புதுசாக ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்கன்னா கூட இதை நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோங்க. சுகர் பீடு 10 ரூபா பாக்கெட்டில் கிடைக்குது. ஆனால் அந்த 10 ரூபா பாக்கெட்டு வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டி கிடையாது. ஸோ அதை ஒன்று பார்த்துக்கோங்க. நானும் 10 ரூபா பாக்கெட்டில் நிறைய வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் 50 கிராம் அப்படியெல்லாம் தாராங்க. ஹோல்சேல் கடையில் போனால் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ கிடைக்காதவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பாருங்கள், எண்டில் எண்டு நாட்டு போட்டு இது மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எப்படி முடிச்சு போடணும் அப்படிங்கிறவங்க பாருங்கள், ஒரு லூப் மாதிரி மேலே விட்டுக்கோங்க. அப்புறமா அடியில் இருந்து நீடில் மேலே எடுத்து லாக் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நாட்டு விழுந்துடும். இப்போது முடித்ததுக்கப்புறமா அந்த கர்வ் டிசைன் வருது பாருங்கள், பள்ளம் மாதிரி, அதில் மட்டும் நீங்கள் இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான். இந்த கர்வ் டிசைனில் ஹைட்டாக வர இடத்த நீங்கள் விட்டுக்கோங்க. நான் அப்புறமா சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக இதில் பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம நெக் டிசைனுக்கு என்ன ஸ்டிச் பண்ணமோ சேம் மெத்தடு தான். அதனால் இதை நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் கூட ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். இப்போது 6 பீட்ஸ் இது மாதிரி எடுத்திருக்கேன். நம்பர் 4 mm பீடு எடுத்திருக்கேன். அப்புறமா இது நீங்கள் ஃபஸ்ட்டு கோத்த பீடுக்குள்ளாடி நீடில் போட்டுக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு ஒரு லாக் கிடைக்கும். இந்த ரவுண்டு பீடு மாதிரி அந்த பீட்ஸ் 6 பீட்ஸும் பார்த்திங்கன்னா இங்கே சிங்கிள் பீடை சுற்றி ரவுண்டாக வந்து உட்காந்துரும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ஆரி ஒர்க் நம்ம போடுறப்ப கூட இந்த அளவு பெர்ஃபெக்டாக நீட்டாக வந்து நமக்கு ஸ்டிச் பண்ண முடியாது.
ஈஸியாக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஆரி ஒர்க் போடுறதுனால எனக்கு அது எது ஈஸி எது கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துருச்சு. ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4-3 இடத்துல நீங்கள் இது மாதிரி லாக் கொடுத்தா போதும். நீட்டாக லாக் கொடுத்ததுக்கப்புறமா அடுத்த பீடு வந்து ஸ்டிச் பண்ணலாம், அடுத்த ஃப்ளார் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஃபுல்லாக முடிச்சிருச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. இப்போ அடுத்த ஃப்ளார் ஸ்டிச் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த ஃப்ளார்ஸை ஃபுல்லாகவே கூட ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நான் வந்து இது மாதிரி கர்வ் டிசைனில் பள்ளமாக இருக்க இடத்துல மட்டும் பீட்ஸு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். தென் மேடு மாதிரி இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோன் போட்டு ஒட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக ஹேண்ட் ஒர்க் முடிஞ்சு ஸ்லீவ் டிசைன் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் ஒரு 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே இந்த டிசைன் போடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக முடியும். இந்த அளவுக்கு ஈஸியாக இருக்க டிசைன் யாரால தான் போட முடியாது. ஸ்டிச் பண்ண தெரியாதவங்களுக்கு கூட பீட்ஸ் எல்லாம் இல்லை இப்போ எல்லா ஷாப்லேயும் கிடைக்குது. நீங்கள் வாங்கி ஜஸ்ட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்போ நீங்கள் நல்ல கிராண்டான ப்ளவுஸில் பண்ணாதுங்க, நல்ல லோக்கலாக கொஞ்சம் சிம்பிளாக இருக்குன்னு தெரியுமா, அது மாதிரி உள்ள ப்ளவுஸில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒர்க் பண்ண முடியும். இப்போது மேடு மாதிரி இருக்க இடத்துல B7000 come போட்டு கிளிப் ஸ்டோன் ஒட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நடு சென்டருக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்டு கிளிப் ஸ்டோன் ஒட்டுறேன். இந்த கிளிப் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா 25 ரூபா பேக்கெட்டில் கிடைக்குது. மொத்தமாக இந்த ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் சேர்த்து எனக்கு 150 ரூபாய்க்கு தான் நான் திங்ஸ் வாங்கினேன். உண்மையாக சொல்கிறேன், 150 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் ஓட்டினேன். நீங்கள் ரெண்டு ஷேப்பில் வாங்கலைன்னா, ரவுண்டு பீடும் திலகம் ஷேப்பும் வாங்கலைன்னா ஜஸ்ட்டு ரவுண்டு பீட்டில் கூட நீங்கள் வாங்கி இது மாதிரி ஃப்ளாருக்கு பதிலாக நீங்கள் ஒட்ட கூட செய்யலாம். அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஃபினிஷிங் கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த ஒர்க்கை யாரால தான் பண்ண முடியாது, எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணி தாருங்க. இப்போ ப்ளவுஸை நீட்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இதோட ஃபினிஷிங்கை பாருங்கள். இந்த ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா யாராவது சொல்லுவாங்களா ஆரி ஒர்க் பண்ணாமல் நார்மல் நீடில் தான் போட்டோன்னு? நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டால் நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த ப்ளவுஸுக்கு எத்தனை ரூபாய் வாங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க நான் எவ்வளோ ரூபாய் வாங்கினேன் அப்படிங்கிறத கமெண்டில் கேளுங்க. Thank you.